அஹ் வணக்கம். நான் வந்து பாரதிய ஜனதா கட்சியில் வந்து தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் இளைஞரணியில் வந்து பொறுப்பு வகிக்கேன். என் பேர் வந்து வசந்த். அஹ் தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தாலுகா கருங்குளம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட வடக்கு காரசேரி கிராமத்தில் வந்து நான் பூர்வீகமாக கொண்டு குடியிருந்து வருகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஜெனிஃபா இண்டஸ்ட்ரியல் கழிவு மீன் நிறுவனம் வந்து கடந்த ஒரு ஆறு ஆண்டுகளாக வந்து இங்கே செயல்பட்டு வந்து கிடைக்கிறது. இது உள்ளூர் மக்களுக்கு வந்து எந்த ஒரு வேலையும் எதுவும் இவங்க வாய்ப்பும் எதுவரை இந்த நிறுவனம் வந்து நமக்கு வந்து பண்ணி கொடுக்கல. போது வெறும் கண் துடைப்புக்காண்டி வெறும் ஒரு ரெண்டு மூணு பேர்களுக்கு மட்டும் வந்து வேலை கொடுத்து வச்சிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய லோக்கல், அதாவது லோக்கல் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடியவங்களை வச்சு இந்த நிறுவனம் வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனத்துல இருந்து நமக்கு வந்து இங்க இருந்து பாத்தீங்கன்னா இந்த ஓடம் வழியா க- கழிவு மீன் மீனுடைய கழிவுகள் ஹெவியா துர்நார துர்நாற்றம் வீசக்கூடிய இது எல்லாம் வந்து இந்த ஓடை வழியா வந்து போகுது. இந்த ஓடையில இருந்து போகக்கூடிய தண்ணி வந்து இங்க பக்கத்துல குட்டத்துல தேங்கி இருக்கிறதுனால நம்ம ஆடு மாடு எல்லாம் போய் அதை குடிச்சு ரொம்ப பாதிப்படையுது. அது போக இங்க பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள்ல வந்து இவங்க வந்து அஹ் அந்த கழிவு நீர் போய் அதுல தேங்குறதுனால அஹ் பயிறு, சோளம், கம்பம் போன்ற உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் வந்து அது அந்த மீன் வந்து ஆலை கழிவு நீர் படுறதுனால வந்து அந்த பூ- பூமி அந்த விளைச்சல் விளையது கொடுக்கணும்னா அந்த பூமி வந்து மலட்டுத்தன்மை அடைகிறது. இதை வந்து இதுக்கு வந்து மாநில சர்க்கார் வந்து உடந்தையா இருக்கிறது. இதை மீறி மக்கள் போராட்டம் எதுவும் பண்ணா இவங்க வந்து காவல்துறை மூலியமாக வந்து அஹ், மக்களை வந்து அடக்குமுறை பண்றாங்க. இதனால வந்து மக்கள் வந்து ரொம்ப பாதிப்படைகிறாங்க. இந்த பொட்டனூர் மக்களுக்கு வந்து நிறைய வந்து இதுல இருந்து வரக்கூடிய இது மக்கள்னால மக்கள் வந்து பக்கத்தூர் மக்கள் வந்து ஒரு இரண்டு வருட காலமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிர்வாகம் ஊரிய மக்களுக்கு வந்து ஊரிய இழப்பீடு இந்த கொடுக்கலன்னா எங்க ஊர்ல அறுநூறு தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் வந்து நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அவ்வளவு பேரையும் கூட்டிட்டு நாங்க வந்து போராட்டம் பண்ணுவோம். அதுபோக நேத்து வந்து இந்த கம்பெனி நிர்வாக மேனேஜரிடம் வேலுச்சாமிங்கிறவரு அவரிடம் முறையிட்டும் போது அவர் வந்து ஒருமையில் பேசி வந்து எங்களை வந்து திட்டுறாரு. எங்க கம்பெனி தண்ணி போகல அப்படின்னு எங்களை வந்து ஒருமையில பேசி வந்து எங்க மச்சானை வந்து மிரட்டுறாரு அவரு. இதை உடனடியாக காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் இதை கண்டிச்சு உடனடியாக சுத்தி பயிரிட்டிருக்கப்பட்டு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அந்த பயிர் அழுகு தன்மையை வந்து ஊரிய இழப்பீடு கொடுக்கலன்னா இது மாபெரும் போராட்டமாக இது வந்து மாறும்.